கனடாவுக்கு விசிட் விசாவில் செல்லும் தமிழர்களுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பல்வேறு நெருக்கடிகள் ஏற்படுத்தப்படுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். சட்ட ரீதியாக விசாவுடன் சென்ற பலர் திட்டமிட்ட வகையில் திருப்பி அனுப்பப்பட்டு அவர்களின் விசா நிராகரிக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த வாரம் மட்டக்களப்பைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று விசிட் விசா மூலம் கனடா செல்ல கட்டுநாயக்க விமான நிலையம் சென்றுள்ளது. எனினும் அங்கு சோதனையில் ஈடுபட்ட குடிவரவு அதிகாரிகள் அவர்களை தொடர்ந்து பயணிக்க முடியாது என்று வலியுறுத்தியுள்ளனர். சட்ட ரீதியாக உள்ள விசாவில் ஏன் செல்ல முடியாது என்று பாதிக்கப்பட்டவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கனடா உயர்ஸ்தானிகர் ஆலயம் சென்றால் அதற்கான விளக்கம் சொல்லுவார்கள். அவர்கள் கடிதம் ஒன்றும் தருவார்கள். அதனுடன் மீண்டும் விமான நிலையம் வருமாறு அறிவுறுத்தியுள்ளனர். தந்திரமான முறையில் அவர்களை கனடா எம்பசிக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு சென்று விமான நிலையத்தில் நடந்ததை தெரிவித்துள்ள நிலையில் சில மணி நேரங்களில் அவர்களின் விசா கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. முறைப்படி உண்மையான ஆவணங்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட விசாவை நிராகரித்தமை குறித்து எந்தவித காரணங்களும் தெரிவிக்கப்படவில்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் ஊடாக பயணிப்போருக்கு இவ்வாறு நெருக்கடி நிலைமைகள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் பலருக்கு இவ்வாறான நிலைமைகள் ஏற்பட்டுள்ளது. தமிழர்கள் கனடா செல்வதை தடுக்கும் வகையில் இவ்வாறான செயற்பாடுகள் விமான நிலைய அதிகாரிகள் சிலரால் முன்னெடுக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.